Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ராகி மஷ்ரூம் கிரீமி சூப் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ராகி மஷ்ரூம் சூப் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். நம்ம ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் லைட்டாக மெல்ட் ஆகட்டும். பொடியை நறுக்கி வச்சு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 துண்டு சேர்த்துருக்கோம். பூண்டு நல்லா பச்சை வாசம் போன உடனே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். சிம்மில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு சிவந்து வந்த உடனே 150 கிராம் காளான் எடுத்து நல்லா 2 முறை கழுவி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஸ்லைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சீக்கிரம் வதங்கி வந்துடும். நல்லா வதக்கி விடுங்க. மஷ்ரூம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து கொடுங்க. தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நம்ம இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்து நம்ம சூப் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். சூப் செய்கிறதுக்கு நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். 2 ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம்.
நல்லா அப்படியே நல்லா பட்டர்லேயே நல்லா வறுத்து கொடுக்கலாம். நம்ம வழக்கமாக கார்ன்ஃப்ளவர் அல்லது மைதா தானே எடுப்போம். இது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ராகி போட்டு செய்கிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். நீங்கள் அவசியம் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பச்சை ஸ்மெல் நல்லா போயிடுச்சு, நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம அதில் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 150 கிராம் அளவில் காளான் எடுத்ததுனால நான் 400 மில்லி பால் எடுத்துக்கிறேன். நல்லா காய்ச்சின பால் தான். நல்லா அந்த ராகி பாலில் வெந்து நல்லா கெட்டியாயிட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச மஷ்ரூமை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கிண்டி கொடுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு உப்பு கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ மஷ்ரூம் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வெந்துடுச்சு.
சூப் ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கிடலாம்.
சர்வ் பண்ணும்போது மேலே பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ சூப் சர்வ் பண்ணிடலாம். நல்லா க்ரீமியாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியான சூப் ரெடி. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க பட்டருக்கு பதிலாக ஆயில் சேர்த்துக்கோங்க, அது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.